தைப்பூசத்தையொட்டி திண்டுக்கல் palani murugan கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஏராளமான பக்தர்கள் மலைப்பாதையில் கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, தைப்பூசம் என்று கொண்டாடப்படும் நிலையில் தற்போது palani murugan கோவிலில் ஏராளமான முருக பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பக்தர்கள் எவ்வளவு நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது? அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு?
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை நான்கு முப்பது மணி முதலாகவே வருகை தர தொடங்கி இருக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களும் சரி, அதே போன்று காவடி சும் எடுத்து வரக்கூடிய பக்தர்களும், அதே போன்று அலகு குத்தி வரக்கூடிய பக்தர்களும் கூட சுவாமியை தரிசனம் செய்வதற்காக ஒவ்வொரு பகுதிகளிலும் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். அதே போன்று மலைக்கு வரக்கூடிய மலைப்பாதை முழுவதிலுமாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலாகவே நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டு வருகிறது. மலையில் உள்ள சுவாமியை சன்னதியை பொறுத்த மட்டிலும் இவர்கள் இங்கிருந்து செல்வதற்கு நானூற்றி ஐம்பது அடி தூரத்திற்கு அவர்கள் மேலே மலை ஏற வேண்டும். காலை முதலாக அவர்கள் தரிசனம் செய்துவிட்டு முடிக்காணிக்கை செலுத்திய பின்பாக அவர்கள் ஒவ்வொருவரும் நேரடியாக அந்த மலையில் உள்ள சுவாமியை தரிசனம் செய்வதற்காக கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் பாடல்களை உள்ளிட்ட திருப்பாடல்களை பாடியவாறு அந்த பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க அரோகரா பக்தி கோஷமானது விண்ணை பிளக்கும் வகையிலாக ஒவ்வொரு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது மலை கோயில் பகுதிக்கு செல்லக்கூடிய யானைக்கல் யானை பாதை வழியாக அந்த மலைக்கு செல்லக்கூடிய கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதையில் தான் இருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் வரக்கூடிய ஒவ்வொரு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை வரிசையாக ஒவ்வொரு குழுக்களாக அமர்த்தி அவர்களை அப்படியே அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையும் காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த மலைப்பாதை வரக்கூடிய பகுதிகளில் முழுவதிலுமாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையும் கூட ஏற்பட்டு வருவதாக பக்தர்கள் தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக காலை முதலாக அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் திடீரென பக்தர்களுக்குள்ளாக இடைவெளி கிடைக்காமல் அவர்கள் ஆங்காங்கே மயங்கி விழக்கூடிய ஒரு சூழலும் கூட காணப்படுகிறது. அவர்களுக்கான அவசர மருத்துவ தேவைகள் கூட கொடுக்க முடியாத அளவிற்கும், அதே போன்று குடிநீர் உள்ளிட்டவைகள் கூட கிடைக்காமல் அந்த பக்தர்கள் நீண்ட நேரமாக அவதியடையக்கூடிய ஒரு நிலையும் கூட காணப்படுகிறது. ஒவ்வொரு மணி நேரத்திற்குமாக பக்தர்கள் ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் அனுமதிக்கப்பட்டாலும் கூட தொடர்ச்சியாக நாம் இது தொடர்பான செய்தி வெளியிட்டதன் காரணமாக பக்தர்கள் நேரடியாக தொலைக்காட்சியை சந்தித்து அதுபோன்று பேட்டி அளிக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை அந்த பகுதியிலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த பக்தர்கள் ஆங்காங்கே அமர வைக்கப்பட்டு அவர்கள் அந்தந்த பகுதிகளில் அந்த மலை கோவில் பாதைக்கு செல்லும் பகுதிக்கு முன்பாகவே அமர வைக்கப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் தற்பொழுது எவ்வளவு நேரமா நீங்க எவ்வளவு நேரமான காத்திருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ஒகேனக்கல். இங்கே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரும் காத்துன்னுக்கிறேன், அவ்வளோதாங்க ஐயா.
இப்ப நீங்க வரையில கூட்டம் நெரிசல்,
எல்லாமே ஒன்றா மாதிரி தான் வரோங்க. நாங்கள் ரெண்டு நாளும் ஒன்றா தான் வரோங்க.
நீங்க எவ்வளவு நேரமா வெயிட் பண்றீங்க? எவ்வளவு இப்ப இப்ப எவ்வளவு நேரத்துல வந்திருக்கீங்க?
நாங்கள் அரை காலையில் நாலு மணிக்கு வந்தோம், இப்போ தான் வந்திருக்கு.
உள்ள அங்க கூட்ட நெரிசலா இருக்கு,
கூட்ட நெரிசலாக இருக்குது. தூத்துக்குடிலேருந்து வந்திருக்கோம்.
தூத்துக்குடியில இருந்து வரீங்க.
ம்.
நீங்க எவ்வளவு நேரம்?
நான் நாலு மணி நேரம் ஆகுது.
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம்.
நீங்க எவ்வளவு நேரமா இருக்கீங்க? உள்ள கூட்ட நெரிசல் இருக்கா?
நாங்கள் காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு வந்தோம் சாமி. இன்னும் சாமி பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. நெரிசல் சுற்றி விட்றாங்க, எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நெருக்கத்தில் அப்படியே தள்ளிகிட்டே வராங்க. இதோ வந்துன்னு இருக்கோம். மணி பத்தரை மணி ஆகுது.
இப்ப உள்ள பெண்கள், வயசானவங்க, குழந்தைங்கள்லாம் வர்றாங்களா? அவங்க கஷ்டப்படுறாங்களா?
எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சாமி. கூட்டத்தில் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லோரும் முருகனை காண வந்திருக்கோம். எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். யாரும் எதுவும் குறையும் சொல்ல முடியாது. முருகர் செயல் அவ்வளோதான்.
நிச்சயமாக அவர்கள் நான்கு முப்பது மணியிலிருந்து அவர்கள் இது போன்ற சாமி தரிசனத்திற்காக இந்த மலைப்பாதையில் வந்திருந்தாலும் கூட நான்கு மணி நேரமாக காத்திருந்தாலும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக பழனியில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்துமே தொடர்ந்து தற்போது வரைக்குமாக அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அந்த பழனி மலைக்கு நேரடியாக சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் தரிசனம் செய்வதற்கு சுமார் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் அளவிற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று செல்லக்கூடிய பக்தர்கள் யானை பாதை வழியாக சென்று திரும்பும் பொழுது அவர்கள் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. அதன் காரணமாக அவர்கள் திரும்பும் பொழுது படிப்பாதை வழியாக ஒவ்வொரு பக்தர்களாக இறக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக எப்போதுமே தைப்பூசம் என்றாலே பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். தமிழகம் மட்டுமின்றி அதே போன்று பல்வேறு நாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான முருக பக்தர்கள் வருகை தருவார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் எப்படியாவது பல மணி நேரம் காத்திருந்தாவது முருகப்பெருமானை பால தண்டாயுதபாணியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் காவல்துறை ஆங்காங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணித்து வருகிறார்கள். இருந்த பொழுதிலும் பக்தர்களின் எண்ணிக்கை என்பது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வம்.